இவ்வளோ சூப்பரான halva எப்படி வருது. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபிங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் ABC மாட் குடிச்சிருப்பீங்க, ABC juice கூட குடிச்சிருப்பீங்க, ABC halva சாப்பிட்ருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம அந்த ABC halva தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ABC juice குடித்தா எந்த அளவுக்கு சத்து இருக்குமோ அதே அளவுக்கு இந்த ABC அல்வாவிலையும் சத்து இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. இந்த ஹல்வாவை நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி அந்த halva தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ABC halva பண்ணுறதுக்கு நான் 3 பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேங்க. ஒரு பீட்ரூட்டு, இது வந்து 100 கிராம் இருக்கும். இது 100 கிராம் அளவுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 150 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்துருக்கிறேங்க. பொதுவாக ஏபிசினாலே நம்ம ஆப்பிள் தான் எடுப்போம். ஆனால் இன்றைக்கி நான் நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. நம்ம நெல்லிக்காய் வச்சு தான் ABC halva செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம 2 ஆப்பிள் சாப்பிடும்போது நமக்கு என்ன சத்துக்கள் கிடைக்குதோ அந்த எல்லா சத்துமே இந்த ஒரு நெல்லிக்காயில் நமக்கு கிடைக்குங்க. அதனால் நான் ஆப்பிளுக்கு பதிலாக நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். நெல்லிக்காய் வந்து ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், முடி ஹேர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இது நெல்லிக்காய் நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது நமக்கு ஹேர் ப்ராப்ளம் வராது. ரொம்பவே முடி வந்து அடர்த்தியாக நீளமாக வளரும். அதுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தாங்க கேரட்டு பீட்ரூட்லேயும் நிறையா சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம இன்றைக்கி halva பண்ணலாம். எப்படின்னு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த 3 பொருளையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. பீட்ரூட்டை நல்லா தோலை சீவி கழுவிட்டு தோலை சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி கேரட்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நெல்லிக்காய் வந்து உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துருங்க. மேலே இருக்கிற இந்த பழம்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். கேரட்டு, பீட்ரூட்டு, ஆம்லா, நெல்லிக்காய் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி கழுவி நறுக்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், நெல்லிக்காயில் உள்ள விதையெல்லாம் எடுத்தாச்சு. இந்த விதையை நம்ம எடுத்துடலாம். அந்த விதையோடு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதை வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காய், அப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முதல்ல ஒரு தடவை அப்படியே அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஜூஸ் பிழிஞ்சு எடுக்கணும் இல்லையா, அதனால் பாருங்கள் இந்த அளவுக்கு முதல்ல கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம முதல்ல தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா அந்த காயெல்லாம் நல்லா நைஸாக அரைப்பட்டு வராது. அதனால தான். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்த்திங்களா எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுக்கு நான் இந்த பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி ஒரு ஜன்னி கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த காய் பழம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் இப்படி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் உள்ளே நல்லா இறங்கும். பார்த்தீங்களா எப்படி இறங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இதெல்லாம் நல்லா புழிஞ்சாச்சு. இப்போ இதில் இன்னும் எசன்ஸ் இருக்குங்க. அதனால் இதில் இன்னொரு தடவை இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ இதையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம இன்னும் நல்லா புளியணும்னா கையில் புழிஞ்சிடலாம். கையில் புழிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூஸ் வரும். பாருங்க பாருங்க, இது வெறும் சக்கை தான். இந்த சக்கையை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக ஜூஸ் எல்லாம் நல்லா எடுத்தாச்சுங்க. நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு மாவு சேர்த்துக்கலாங்க. அது என்ன மாவுனா கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 3 இல்லை 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 3 4 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணாலும் சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. பாருங்கள், டக்குன்னு மிக்ஸ் ஆகிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சட்டுன்னு தண்ணியில் கரைஞ்சிரும். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம இது halva பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எப்படி halva பண்ணுறதுன்னு பார்க்கலாம். halva ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே halvaவுக்கு தேவையான சர்க்கரையை நம்ம அளந்து எடுத்துக்கிடுவோங்க. நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன் இல்லையா, அதில் 1.5 டம்ளர் அளவுக்கு, அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்க போகிறேங்க. சீனி பாருங்கள், 1.5 டம்ளர் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். அது போக நம்ம ஜூஸ் பிழிஞ்சதில் அதுவே கொஞ்சம் அந்த பழச்சாரெல்லாம் நம்ம நறுக்கணும்ல, அதுலேயும் ஜூஸ் இருக்கும். அதுக்கு சேர்த்து 1.5 டம்ளர் அளவுக்கு சீனி எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரையை கம்மியாக எடுத்துக்கிறதும் அதிகமாக எடுத்துக்கிறதும் உங்கள் விருப்பங்க. நான் 1.5 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது கூடவே 5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸ் பவுடராக வரணும்னு இல்லை, கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது போதும். நமக்கு ஏலக்காய் பொடிச்சா போதும். ஏன்னா ஏலக்காய் தனியாக பொடிச்சா அது நமக்கு சரியாக பொடியாது. அதனால் நம்ம இப்படி சுகரோடு சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா ஏலக்காய் நல்லா பவுடராக வந்துடும். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. லைட்டாக பேன் சூடாகட்டும். பேன் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 25 கிராம் அளவுக்கு நான் முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். இதை லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப கலர் மாறணும்னு இல்லை, லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆனால் போதும். நல்லா வறுப்பட்டால் போதும். இப்போ லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். ரொம்ப ப்ரௌனாக மாறணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வறுக்கவுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஜூஸு, இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம்ல, அந்த மாவு வந்து அடியில் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இதை நம்ம இந்த வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஜூஸை நம்ம ஊற்றினதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அப்படியே அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து சீக்கிரமாக அடியில் தேங்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கலந்து வந்துடும். பாருங்கள், அந்த கலந்து வர வர கலர்ஸ் வந்து எப்படி மாறுது பார்த்தீங்களா? பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக கட்டி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் கூட இல்லைங்க, 2 நிமிஷத்தில் கட்டி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி எவ்வளோ சூப்பராக வருது. இந்த நம்ம போட்டிருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் நல்லா வெந்து வரணும். அப்புறம் இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, நெல்லிக்காய் இதெல்லாம் பச்சை வாசம்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா கட்டி ஆகுது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இது நல்லா கட்டியாக வரணுங்க கொஞ்சம். இப்போ இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கா, இன்னும் கொஞ்சம் கட்டியாக வந்தால் போதும். பார்த்தீங்களா, நல்லா கட்டியாக வந்துச்சுல. இந்த அளவுக்கு கட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்தோம்ல சீனி, அதை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் நான் வந்து 4 ஸ்பூன் போட்டிருந்தேன். தேவைன்னா நம்ம 5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொதிக்கிறதுக்கு இந்த கட்டி பதம் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அதனால் நம்ம இன்னொரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அந்த கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் தண்ணி அந்த அளவுக்கு நம்ம ஒரு 5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்ச சீனியை சேர்த்துக்கலாம். 3 4 5. நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் அளந்து கூட முதல்ல நம்ம சுகரை அளந்து எடுக்கும்போது எடுத்துகிட்டு இப்படி பொடிச்சு வச்சுட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. பொடிச்சு வச்சுட்டு நம்ம இதில் சேர்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேர் இனிப்பு கம்மியாக விரும்புவாங்க, சில பேர் இனிப்பு அதிகமாக விரும்புவாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடிச்சு வச்ச சுகரெல்லாம் நான் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூன் தான் இது. இது நல்லா கட்டியாக வரணும். ரொம்ப கட்டியாக இல்லை, ஓரளவுக்கு கட்டியாக வரணும். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா உள்ளே இறங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டாவதாக சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
போதுங்க. இந்த அளவு நெய் சேர்த்தா போதும். இந்த அளவு நெய் சேர்த்தா போதுங்க. அவ்வளோதான். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கட்டியாக வரணும். அந்த பேனில் ஒட்டாமல் திரண்டு வரணுங்க. இந்த ABC ஹல்வாவில் நம்ம நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நிறையா பேருக்கு டவுட் இருக்கும், ஒரு துவக்காதா இல்லை புளிப்பாக இருக்காதாங்கிற டவுட் இருக்கும். அதெல்லாம் சுத்தமாக இருக்காதுங்க. ஏன்னா நம்ம இதில் சுகர் சேர்த்துருக்கோம், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாத்துலேயும் இனிப்பு அதிகமாக இருக்கும். அப்படின்றதுனால இதில் இனிப்பு நம்ம சுகரும் 1.5 டம்ளர் சேர்த்துருக்கிறதுனால அந்த புளிப்பும் துவப்பும் இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சத்தும் நிறையா இருக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்து வருது. அந்த பபுள்ஸாக வருதுல்ல, அந்த மாதிரி வரணும். அந்த பபுள்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வத்துதுன்னு அர்த்தம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நம்ம இந்த halva கிண்டும் போது ஹல்வாவுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பாருங்க எப்படி வருது, நல்லா கண்ணாடி மாதிரி சூப்பராக வருதுல்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன் ஒரு கரண்டி அளவுக்கு. எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும். எண்ணெய் சேர்த்துட்டு இதுவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கட்டி சேர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம்ல முந்திரி, அது சேர்த்துக்கலாங்க. மணம் சூப்பராக வருதுங்க. இந்த halva ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக வருது. பாருங்க, சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, halva சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே சூடோட ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த ஹல்வாவை நம்ம பிளேட்டில் போடுறதுக்கு முன்னால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
வாழை இலை இருந்தால் வாழை இலையில வச்சு ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பரான halva எப்படி வருது பார்க்குறதுக்கு. இவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக தெரியுதா? இது ஆறவும் நல்லா கட்டியாயிடுங்க. நம்மளோட சூப்பரான ABC halva ரெடிங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்ல மணமும் அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. நல்லா சூடாக இருக்குது. பாருங்க எப்படி வருது. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேங்க. சூப்பருங்க, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இந்த நெல்லிக்காய் அந்த துவப்பு புளிப்பு எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குது. நம்ம திருநெல்வேலி கோதுமை halva விட இந்த halva சூப்பர் செம்ம டேஸ்ட்டில் இருக்குதுங்க. கட்டாயம் நீங்கள் இந்த ABC halvaவை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ABC மார்ட் கொடுக்குறத விட இந்த மாதிரி ABC halvaவை நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மைக்கே சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இந்த ABC halvaவை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேங்க. பாய்.